Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்களின் சென்னை வருகை வந்து தமிழக அரசியல் களத்தில் மிக உற்றுநோக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. குறிப்பாக வந்து தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்களின் மா பதவி மாற்றம் குறித்தும் அதிமுக பாஜக இந்த இரு கட்சிகளுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்தும் தான் அவர் சென்னை வந்திருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் பரவிட்டு வருது. இதன் பின்னணி என்ன சார்?
அதான் இப்ப Amit Shah அவர்கள் சென்னை வந்திருக்காரு. வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, குருமூர்த்தி அவர்களை சந்திக்க போறார் அப்படின்ற நியூஸ் இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் கிளியரா புரியுது. பாஜக தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் உருவாக்கணும், திமுகவை டஃப்பாக ஃபைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பாஜக டெஃபினட்டா இருக்காங்க. ஸோ இந்த பிளான்ல பாஜக இருக்கும்போது இதை மையமா வச்சு தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் காய்களை பாஜக நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட வேலைகளை பாஜக பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படுது. அந்த கட்சிகளுக்குள்ள நிறைய மாற்றங்களும் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ டெல்லியில இருந்து பாஜக காய்களை நகர்த்தும் போது அதோட இம்பாக்ட் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ்லையும் ஹெவியா இருக்கு. குறிப்பா Amit Shah அவர்கள் EPS அவர்களை சந்திக்கிறாரு, மற்ற ஏடிஎம்கே தலைவர்களையும் சந்திக்கிறாரு, அதே போல செங்கோட்டையன் அவர்களையும் சந்திக்கிறார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கேவுக்குள்ள சில குழப்பங்கள்லாம் ஏற்படுது. ஸோ இப்ப அதிமுகவும் பாஜகவும் சேரணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது பாஜக அதை ஒட்டி சில காய்களை நகர்த்தும் போது அதிமுகவுக்குள்ள சில குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுது. செங்கோட்டையனை யூஸ் பண்ணி ஏடிஎம்கே தலைமைக்கு அவங்க ப்ரெஷர்லாம் போடுறாங்க. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிரும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது தமிழக பாஜகலையும் சில மாற்றங்கள் ஏற்படுது. ஏன்னா அந்த இடத்துல Annamalai அவர்கள் ஃபிட் ஃபிட் ஆக மாட்டேங்கிறார். ஸோ அப்போ Annamalai அவர்களை மாற்ற வேண்டிய ஒரு தேவையும் ஏற்படுது. ஸோ அதை நோ அதை அதை ஒட்டின விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப பாமகவையும் எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் சில சிக்கல்களை பாமக பாமக கட்சிக்குள்ளேயும் அது ஏற்படுத்துது. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்தளவுல Ramadoss அவர்களுக்கு பாஜகவோட போறதுல விருப்பம் இல்லை. ஸோ அவரோட பிளான் என்னவா இருந்ததுன்னா, திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்ற பிளான்ல இருந்தாரு. பட் Anbumani Ramadoss அவர்கள் பாஜக கூட போனா நல்லா இருக்கும்னு கணக்கு பண்ணாரு. கடைசியில Anbumani Ramadoss பிளான் பண்ண மாதிரியே பாஜகவோட போய் அவங்க எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணாங்க. அது பாமகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவா போய் அமைஞ்சுது. ஸோ அந்த வகையில இந்த எலெக்ஷன்ல திரு Ramadoss அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இந்த விஷயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம அதை கைட் பண்ணும் அப்படின்ற ஒரு திட்டத்துல இருக்காரு. ஸோ இப்ப பாமக சைட்ல இருந்து Ramadoss அவர்கள் நேத்து ஒரு அறிக்கை ஒரு ஒரு அறிவிப்பை அவரு வெளியிட்டிருக்காரு. ஸோ கட்சியோட நிறுவனரும் நான் தான், கட்சியோட தலைவரும் நான் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. ஸோ இப்ப டெல்லியில இருந்து பாஜக சில காய்களை நகர்த்தும் போது தமிழ்நாட்டில் அது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான்.
சார், ஒரு க கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இங்கேருந்து செங்கோட்டையனா இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாம் இருக்கட்டும், டெல்லி போயிட்டு மத்திய அமைச்சரை வந்து பார்த்தது வந்த செய்திகள்லாம் வெளியே வந்ததுன்ற பட்சத்தில் திருப்பி Amit Shah இங்கே வந்து தான் அந்த பேரம் பேசணும், இந்த கூட்டணி அமைக்கணுன்ற தேவை எங்கேருந்து சார் வருது?
இப்போ ஒரு கூட்டணி அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்லோவா அந்த மொமெண்டமை பில்ட் பண்ணுவாங்க. இப்போ இவங்க அங்கே போய் பார்த்தாங்க ஒரு விஷயம், ஓகே, அது ஸ்டார்டிங் தான். நம்ம அப்பவே நம்ம பேசியிருந்தோம், ஒரு தடவை போய் EPS அவர்கள் Amit Shah வை பார்த்துட்டா உடனே கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சுன்னு கிடையாது. அது நெகோசியேஷனோட இனிஷியல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் வேற நிறைய டிஸ்கஷன்ஸும் நடக்கும். இப்போ EPS அவர்களை பொறுத்தளவுல அவருக்கு சில ரிசர்வேஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ டெல்லி பாஜகவோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, இது ஈவன் இன் கேஸ் எலெக்ஷன்ல ஜெயிச்சா கூட இது என்டிஏ கவர்மெண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க விரும்புறாங்க. ஸோ அதுல EPS அவர்களுக்கும் அதிமுக முக்கியஸ்தர்களுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை ரெண்டு பேருக்கும் இருக்கு, பாஜகவுக்கும் இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு. ஆனா எந்த டேர்ம்ஸ்ல அந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னு வரும்போது டெஃபினட்டா அதுக்கு நிறைய நெகோசியேஷன்ஸ்லாம் டெஃபினட்டா நடந்தே தீரும். ஸ்மூத்தா ரெண்டு பேரும் ஈஸியா சேர்ந்துட மாட்டாங்க. சீட் நெகோசியேஷன்ஸ் இருக்கு. அப்புறம் என்டிஏ அலைன்ஸை மையமா வச்சு நம்ம போறோமா, இல்லாட்டி இது அதிமுக அலைன்ஸா இருக்க போதா, டிஸ்கஷன்ஸுக்கு வேற நிறைய புள்ளிகளும் இருக்கு. எப்படி நம்ம சசிகலா அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் அகாமடேட் பண்ண போறோம். ஏன்னா பாஜகவோட விருப்பம் அதான் தான் இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் முன்வைத்த அஜெண்டாவே அதுதானே. ஸோ அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்து ஒரு ஒருங்கிணைந்த பலமான அதிமுக உருவாக்கணுன்றதுதான். ஸோ இதெல்லாம் எப்படி நடத்துறது, இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்குள்ள கொண்டு வரும்போது நெகோசியேஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அப்ப நிறைய ரவுண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து டெஃபினட்டா நடக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு ரெண்டாவது கட்டம் நம்ம பார்க்கலாம். ஸோ Amit Shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் புஷ் பண்றாருன்னா இதோட சீரியஸ்னஸ் இன்னும் அதிகரிக்குது இல்லையா? ஸோ ஸ்லோவா ஒரு மொமெண்டம் பில்ட் ஆகுது இல்லையா? ஸோ அந்த தேவையும் இருக்குன்னு பாக்குறேன்.
இந்த சீரியஸ்னஸ்ல ஒரே ஒரு சந்தேகம் சார், என்னன்னா இப்போ அவங்களோட பிளே கிரவுண்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தான். ஆனால் அதில் வந்து தனியாக கூட்டணி அமைக்கிறாங்க, இந்திய சொல்லிட்டு ஒரு கூட்டணியை வந்து தமிழகத்தில் ஃபார்ம் பண்ணுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிறிய பெரிய கட்சிகள்லாம் இணைச்சி அவங்க தனியாக நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து இங்கே தமிழகத்துக்கான பிளே கிரவுண்ட், இதில் வந்து இவ்வளோ முக்கியத்துவம் காட்டுறாங்களே சார்.
ஆனா இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடி அவங்க பண்ண வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி அவங்க அலைன்ஸை பிரேக் பண்ணிடுறாங்க, அதிமுக தனியா போறாங்க, பாஜக தனியா போறாங்க. அப்ப அவங்க தமிழ்நாட்டை ஃபோக்கஸே பண்ணல. அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல ஜீரோ சீட்ஸ் தான் வரும், தனியா கண்டெஸ்ட் பண்ணா ஜீரோ சீட்ஸ் தான் வரும், பரவாயில்ல எங்களுக்கு கவலையே இல்லை. அதே மாதிரி காஷ்மீர் அவங்க ஃபோக்கஸ் பண்ணல, காஷ்மீர்ல அவங்க கேண்டிடேட்ஸே போடல, எங்களுக்கு தேவையே இல்லைங்க, என்ன மூணு சீட்ஸ் இருக்கு எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி மேல அதிகப்படியான அழுத்தங்கள் போட்டாங்க. ஆம் ஆத்மி கட்சியை காலி பண்ணா போதும் அப்படின்ற பிளானோட அழுத்தம் போட்டாங்க. ஆம் ஆத்மி கட்சியும் இப்போ இந்தியா அலையன்ஸோட போய் சேர்ந்தாங்க. அது இந்தியா அலையன்ஸுக்கு வலு சேர்க்கும்னு அவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அவங்க அதை செஞ்சாங்க. அது காரணம் என்னன்னா, எப்படியும் நம்ம கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிடலாம், நார்த்ல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், கம்ப்ளீட்டா நார்த்தை ஸ்வீப் பண்ணிடலாம், ஈஸியா நமக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைச்சிரும், டெஃபினட்டா நம்ம அரௌண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் பாஜகவோட பிளானா இருந்தது. பட் இந்த பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது.
டுவெண்ட்டி ஃபோர் ரிசல்ட்ஸ் வரும்போது பாஜக எதிர்பார்த்த எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட்ஸ் வரல, பாஜக பலவீனப்பட்டதை பார்க்க முடியுது. குறிப்பா யூபி மாதிரியான ஸ்டேட்லயே அவங்க எதிர்பார்த்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ இப்போ டெஃபினட்டா இப்போ பாஜக ஃபியூச்சரை மனசுல வச்சும் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்த மாதிரி டுவெண்ட்டி நைன்ல அவங்க இருக்க முடியாது. அப்போ அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதுக்கு தேவையான அடித்தளத்தை போடணும். இப்ப அதிமுகவை தனித்து அவங்க விட்டுறாங்கன்னு வச்சுப்போம், அதிமுக ரொம்ப மோசமா தோத்துருவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மக்களுக்கு அதிமுக மேல இருக்க நம்பிக்கையும் போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், டுவெண்ட்டி நைன்ல திமுகவை கவுண்டர் பண்றதுக்கு வேற எந்த அரசியல் சக்தியும் இருக்காது. பாஜகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க, அதிமுக ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்கும். டுவெண்ட்டி நைன்ல DMK கம்ப்ளீட்டா ஈஸியா ஸ்வீப் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திடக்கூடாது. டுவெண்ட்டி நைன்ல நம்ம டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு சீட்ஸாவது வாங்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம இருக்கணும். கம்ப்ளீட்டா எல்லா சீட்ஸையும் திமுக கையில தூக்கிட்டு போய் கொடுத்துடக்கூடாது, டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த விஷயம் நடந்துடக்கூடாதுன்ற மாதிரி பாக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்ல கான்பிடண்டா இருந்தாங்க, டுவெண்ட்டி நைன்ல அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்ற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறாங்க.
ஆனால் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு பதினெட்டு சதவீதம் வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. திருப்பி அதை வந்து அதிமுகக்கே போய் கொடுக்கறதுன்றது அவங்களுக்கு லாஸ் தானே, அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் அது லாஸ் தானே சார்?
ஆனா இப்போ தான் அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். உங்களுக்கு தமிழ்நாட்டுல தமிழக பாஜகவை வளர்க்கணுமா, உங்களுக்கு இல்லைன்னா லோக்சபா சீட்ஸ் டுவெண்ட்டி நைன்ல வேணுமான்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு தமிழ்நாடு பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல பண்ண அதே விஷயத்தை நீங்க பண்ணலாம். அதிமுகவோட கூட்டணி வைக்காம அதிமுகவை தனியா விட்டுறலாம், அதிமுக தோத்துருவாங்க, அதிமுக பலவீனப்படுவாங்க, அந்த ஓட்ஸ் உங்ககிட்ட வரும், நீங்க ஸ்லோவாக கட்சியை வளர்த்துக்கலாம். ஆனா அப்படி பண்ணும்போது டுவெண்ட்டி நைன்ல உங்களுக்கு ஜீரோ சீட்ஸ் தான் கிடைக்கும். பட் இப்போ டுவெண்ட்டி நைன்ல உங்களுக்கு ஒரு பத்து சீட்ஸ் வாங்கணும், தமிழ்நாட்டுல இருந்து பத்து சீட்ஸ் நம்ம ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க கையில் எடுக்கணும். அப்ப நீங்க அதிமுக உள்ள கொண்டு வரணும், பாமக உள்ள கொண்டு வரணும், சசிகலா அந்த டிடிவி இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வரணும். இதெல்லாம் கொண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி நைன்ல உங்களால ஒரு பத்து சீட்ஸ் ஜெயிக்க முடியும். ஆனா இப்ப பாஜகவுக்கு கொஞ்சம் சீட்ஸ் தேவைப்படுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தது போல டுவெண்ட்டி ஃபோர்லேயே அவங்களுக்கு பெரிய சிங்கிள் மெஜாரிட்டிலாம் அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி நைன்ல ஹெவியான ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கும். ஏன்னா அவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்தே பவர்ல இருக்காங்க, அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கும். நிறைய இடத்துல அவங்க உருவாக்குன அந்த சோசியல் கோலிஷன்லாம் உடையும், டெஃபினட்டா உடையும். நீங்க ஒரு வகையான சமூக அந்த கோலிஷன் உருவாக்குவீங்க மக்களெல்லாம் சேர்த்து, அதெல்லாம் உடையும். ஸோ அதெல்லாம் கவுண்டர் பண்ணணும்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சம் சீட்ஸ் கண்டிப்பா தேவை. ஸோ அதனால அவங்க தமிழ்நாடு பாஜக வளர்க்கணுமா நமக்கு சீட்ஸ் வேணுமான்னு கனெக்ட் பண்ணும்போது பரவாயில்ல, தமிழக பாஜக வளர்னாலும் பரவாயில்ல, நமக்கு சீட்ஸ் தான் முக்கியம். ஏன்னா எப்பவுமே நேஷனல் பார்ட்டிஸ் இப்படி தான் யோசிப்பாங்க, அவங்க டெல்லி நலன்ல இருந்து தான் சிந்திப்பாங்க, அவங்களோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ அந்த வகையில இந்த முடிவை அவங்க எடுக்கிறாங்க.
ஓகே சார், இப்படி ஒரு கூட்டமைப்பு ஃபார்ம் ஆச்சுன்னு வைங்களேன், நீங்கள் சொல்கிற மாதிரி பாமக பாஜக அவங்களாம் சரி அதிமுக கூட்டணியில் சேர்றாங்கன்ற பட்சத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக வீழ்த்துற அளவுக்கு அவங்களால வலு அடைய முடியுமா?
என்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த அலையன்ஸ்லாம் அவங்க ஃபார்ம் பண்ணா கூட கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
திமுகவுக்கு அப்பயும் ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு பாக்குறேன். அதுக்கான காரணம் என்னன்னா, ஆன்டி DMK ஓட்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகி தான் இருக்கு. இப்போ பாஜக அதிமுக அலைன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா ஓரளவுக்கு ஆன்டி DMK ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகுது. பட் இருந்தாலும் வெளியில நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, வெளியில என்டி டிவிகே இருக்காங்க. ஸோ அவங்க டெஃபினட்டா பிரிப்பாங்க. ஆன்டி DMK ஓட்ஸை வந்து அவங்களும் ஸ்பிளிட் பண்றாங்க.
ஆனால் டிவிக்கே குறிக்கிறது மணிக்கும் சார், டிவிக்கே வந்து யார் ஓட்ஸை பிரிப்பாங்க, அவங்களுக்கான ஓட்ஸ் எங்கேருந்து வரப்போகுதுன்றது வந்து கேள்விக்குறியான ஒன்று தானே சார். டி
கேள்விக்குறிலாம் இல்லை, அவங்க டிவிக்கோட ஸ்டாண்டு கிளியரா இருக்கு. அவங்க வந்து ஆன்டி DMK பாலிடிக்ஸ் தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்க ஆன்டி DMK பாலிடிக்ஸை கையில் எடுக்கிறீங்கன்னா நீங்க இப்போ ஆன்டி DMK ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் பண்ண போறீங்க. ஆன்டி DMK ஓட்ஸ் யார் கையில் இருக்கும்? அதிமுக கையில் இருக்கும்.
அதிமுக கையில் இருக்கும்,
ஸோ நீங்க டிவிக்கு அந்த ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் பண்றாங்க. இப்போ விஜய் பெரிய ஒரு ஸ்டார், அவருக்கு எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ விஜய் அரசியலுக்கு வந்தா எல்லா கட்சிக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், அது எனக்கு புரியுது. பட் அதை தாண்டி விஜய்க்கு ஒரு அரசியலும் இருக்கு. அவரோட அரசியல் என்ன? Anti DMK politics. இப்போ ஸோ அந்த அரசியலுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும்ல, அந்த அரசியல் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
அதிமுக
அதிமுகவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும் ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில அஃப்கோர்ஸ் அதிமுக முடிந்த அளவுக்கு நம்ம ஆன்டி DMK ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் பண்ணணுன்ற முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. பாஜகவை உள்ள கொண்டு வராங்க, பாமகவையும் மேபி உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு வச்சுப்போம். இந்த விஷயம்லாம் பண்ணாலும் டெஃபினட்டா டிவிகே என்டிகே தனியா போவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அவங்க அப்படி தனியா போகும்போது அவங்க let's say ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்ஸை பிரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ரெண்டு கட்சியும் சேர்ந்தே மினிமம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்ஸ் பிரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
சேர்ந்து
அப்படி பிரிச்சா கூட அது அதிமுக பாஜகவுக்கு சிக்கல் தான். அதை மீறி அவங்கனால திமுக வீழ்த்த முடியுமான்னு எனக்கு தெரியல. திமுகவுக்கு எதிராக மக்கள் மனதில் பெரிய ஒரு கோபம் இருக்கு, அதிருப்தி இருக்கு, பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
அதிருப்தி இருக்கு.
பட் சிக்கல் என்னன்னா இன்னும் முழுமையா அந்த ஆன்டி DMK ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ண முடியல. அதான் இப்ப சிக்கல்.
இப்போ திமுகவுக்கு இன்னொரு சிக்கலாக இருக்குது, அவங்க மேலே வந்து மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க சொ கொடுத்த வாக்குறுதிகளை வந்து காப்பாற்றலன்னு ஒன்று, சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் வந்து மிகவும் சீர்கேடை வந்து சந் நோக்கி சென்று வந்திருக்கு. அது ஒரு புறம் மக்களுக்கு வந்து திமுக மேலே அதிருப்தி இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஒன்ல பர்ஃபார்ம் பண்ண அளவுக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியுமா?
மேபி அது நடக்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுகவோட ஓட் ஷேர் வந்து கொஞ்சம் கம்மியாகிறது கூட வாய்ப்பு இருக்கு. மேபி கொஞ்சம் கம்மி ஆகலாம். ஏன்னா இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நாலு வருஷமா கவர்மெண்ட்ல இருக்காங்க. ஸோ மேபி கொஞ்சம் ஓட்ஸ் கம்மி ஆகலாம். பட் திமுகவுக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அவங்களுக்கு சாலிடான ஒரு ஓட் பேஸும் இருக்கு. மைனாரிட்டி ஓட்ஸ் பார்த்தோம்னா டெஃபினட்டா திமுக விட்டு அவங்க வெளியே போக மாட்டாங்க. அவங்க சாலிடா திமுகவுக்கு தான் மைனாரிட்டிஸ் ஓட் போட போறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஆன்டி BJP ஓட்ஸும் டெஃபினட்டா இருக்கு. அந்த ஓட்ஸும் கண்டிப்பா திமுகவுக்கு தான் போகும். அந்த வகையில திமுகவுக்கு அந்த கோர் ஓட்ஸ் இருக்குல்ல, அதை ஓரளவுக்கு அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுப்பாங்க. அதை தாண்டி மேபி கொஞ்சம் ஓட்ஸ் வந்து திமுகவுக்கு வெளியே போகலாம். பட் இங்க சிக்கல் என்னன்னா ஆன்டி DMK ஓட்ஸை கன்சாலிடேட் பண்றதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. திமுக கொஞ்சம் ஓட்ஸை கம்மி பண்ணாலுமே இழந்தாலுமே இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப என்டிகே டுவெண்ட்டி ஒன்னுக்கும் டுவெண்ட்டி ஃபோருக்கும் இடையிலே நீங்க பாத்தீங்கன்னா என்டிகே ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னொரு சைடில் இப்போ டிவிகே விஜய் வந்தாருன்னா அவர் டெஃபினட்டா மினிமம் ஒரு five to ten percent vote win பண்ண போறாரு.
Five percentage
அப்போ அவர் எடுத்தாருன்னா அதுவும் ஒரு பெரிய இழப்பு தான். இதை எப்படி நீங்க காம்பன்சேட் பண்ண போறீங்க? இந்த இழப்பை எப்படி காம்பன்சேட் பண்ண போறீங்க? ஒரு காலத்துல சீமான் நாம் தமிழர் கட்சி ஒரு பர்சன்ட் ஓட்டு அவங்க, அப்ப பிரச்சனை இல்லை, அதிமுகவுக்கு எந்த சிக்கலும் இல்லாம கம்ஃபர்டபுளா அவங்க ஸ்வீப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கான வாய்ப்பு இல்லை, நிறைய பேர் பிரிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா டஃப்பான போட்டியா தான் இருக்கும். ஸோ அதனால ரிசல்ட் எப்படி இருக்குன்றது கொஞ்சம் சந்தேகம் தான். என்னை பொறுத்தளவுல ஒரு சின்ன அட்வான்டேஜ் இப்பயும் இருக்கு DMK வுக்கு, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் கனெக்ட் பண்றதுனால.
சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாச்சு. அது மிகவும் வந்து திமுக வந்து வலுப்படுத்தி அதிமுக வெற்றி பெற இன்னொரு முக்கிய காரணமாகவும் அது அமைஞ்சுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் திமுக அப்படி எதுவும் கூட்டணி அமைக்காம இருந்தாலும் சரி, ஆனால் அந்த களத்தில் என்டிகே டிவிகே போன்ற கட்சிகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிமுக வீக்கெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பா இப்ப இது பிளான் பண்ணி நடக்குதா பிளான் பண்ணாம நடக்குதான்னு தெரியல. பட் களத்துல பார்த்தோம்னா டெஃபினட்டா திமுகவுக்கு சாதகமான சில விஷயங்கள் இப்ப களத்துல நடக்குது. ஒன்று, டிவிகே புதுசா இப்ப அரசியலுக்குள்ள வராங்க, அவங்க ஆன்டி DMK பொலிட்டிக்ஸ் பேசுறாங்க. ஸோ அவங்க டெஃபினட்டா பிரிக்க தான் போறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு அவங்க ஸ்ட்ராங்கா க்ரோ ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் க்ரோ ஆகுறது பார்த்தோம்னா அதுவுமே அதிமுகவுக்கு பெரிய ஒரு சிக்கல் தான். பட் இது பிளான் பண்ணி பண்றாங்களான்னு நமக்கு தெரியல. பட் இப்போ விஜய் அவர்களை பார்க்கும்போது நான் எப்பவும் சொல்ற ஒரு விஷயம் தான், விஜய் அவர்கள் திமுகவுக்கு எதிரான எந்த விஷயமும் அவர் பண்ணல இது வரைக்கும். அவர் திமுகவுக்கு எதிராக பேசுறாரு, திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ற மாதிரிலாம் பண்றாரு. பட் அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்கு இல்லையா, இம்பாக்ட் இருக்கு இல்லையா, அது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கு. இதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். ஸோ அந்த வகையில மேபி விஜய்க்கும் திமுகவுக்கும் மேபி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், அது நமக்கு தெரியல, அதுக்கு நமக்கு ப்ரூஃபும் கிடையாது. பட் இப்போ இப்போதைக்கு பார்க்கும்போது களம் வந்து ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு இப்போ ஃபேவரபுளாக இருக்கு. ஏன்னா திமுக அலையன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காங்க, உடையிற மாதிரி தெரில. இன்னொரு சைடில் இந்த மாதிரி ஆன்டி DMK ஓட் ஸ்பிளிட் ஆகுது. இது ஒரு வகையில பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜை DMK கொடுக்குது. பட் டெஃபினட்டா BJP யும் ஏடிஎம்கேவும் சேர்ந்தாங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக ஃபைட் பண்ண முடியும்.
இது வந்து ஆரம்பத்திலே கேட்ட கேள்வி தான், அதுலேருந்து அப்புறம் கூட்டணிக்குள்ள வந்துட்டோம். Amit Shah சென்னை வரைக்கும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது Annamalai மாற்றம் குறித்து. இப்போ Annamalai க்கு அடுத்தபடியாக வந்து யார் வந்து தலைவராக நியமிக்கப்படுவார்ன்ற ஒரு க்ளூவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இப்போ Annamalai அவர்கள் மாற்றப்படுவார் அப்படின்ற செய்தி வரும்போது பரவலாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் Annamalai அவர்களை ரிப்ளேஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, Annamalai அவர்கள் தலைவராக இருந்தாங்கன்னா ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அங்கே ஏற்படுது. ஏன்னா அவரும் கொங்கு பகுதியை ஃபோக்கஸ் பண்ணுவார், ஏடிஎம்கேயும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அங்கே முரண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதே நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்கியாச்சுன்னா அவரு சவுத்தை ஃபோக்கஸ் பண்ணுவாரு, இவங்க கொங்கு பகுதியை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ சவுத்துல எப்படியுமே அதிமுக வீக்காக தான் இருக்காங்க, அங்க BJP வேல்யூ ஆட் பண்ணுவாங்க. ஸோ ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. பட் இப்போ ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் உங்களுக்கு தெரியும். பாஜகவோட தலைவர் ஆகணும்னா, தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆகணும்னா அவங்க கட்சியில டென் இயர்ஸ் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப Annamalai அவர்களும் அந்த கேட்டகரியில ஃபிட் ஆக மாட்டேங்கிறாரு, நயினார் நாகேந்திரனும் ஃபிட் ஆக மாட்டேங்கிறாரு.
கேட்டகரியில் இல்லை.
ஏன்னா அவரும் ஏறக்குறைய எட்டு வருஷம் தான் கட்சியில இருந்திருப்பாரு போல. ஸோ ரெண்டு பேருமே இப்ப ஃபிட் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பாஜக தலைமை அதிமுகவோட அனுசரிச்சு போற மாதிரியான ஒரு தமிழ்நாடு பாஜக தலைவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான ஒரு லீடரை போட்டாச்சுன்னா அவங்க மற்ற தலைவர்களோட அனுசரிச்சு போவாங்க. அவங்க எல்லா பார்ட்டி லீடர்ஸோடையும் சுமூகமா ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு லீடர். இப்ப Annamalai அவர்கள் எடுத்துட்டோம்னா ரொம்ப அக்ரஸிவான லீடர். ஒன்னு DMK வோட ஃபுல் ஃபோர்ஸோட சண்டை போடுறது, ரெண்டாவது ஏடிஎம்கேவுக்கும் நிறைய சிக்கல்களை கொடுக்குறது. ஏன்னா அவருக்கு தெரியும் ஏடிஎம்கே வீக்கானதான் நம்ம ஸ்ட்ராங் ஆக முடியும். பட் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பழைய லீடர், அவங்க பாஜக ரொம்ப வீக்கா இருக்கும்போது இருந்த ஒரு லீடர். ஸோ அந்த வகையில் அவங்க எல்லா லீடர்ஸோடையும் சுமூகமான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த மாதிரிப்பட்ட தலைவர்.
தலைவர்
ஸோ இப்போ டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், டென் இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு பாஜக நீ இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியாவை கொண்டு வரும்போது நேச்சுரலாக யாரெல்லாம் ஃபிட் ஆவாங்க? பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களாக இருக்கலாம், சவுந்தரராஜன் அவர்களாக இருக்கலாம், வானதி அவர்களாக இருக்கலாம், இந்த மாதிரி ராதாகிருஷ்ணன் அவர்களாக இருக்கலாம்.
தமிழ் எச் ராஜா.
இந்த மாதிரி நிறைய லீடர்ஸ் வந்து ஃபிட் ஆவாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் பழைய லீடர்ஸ். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட அதிமுகவோட நல்லா கோஆர்டினேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய லீடர்ஸ். ஸோ இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, பாஜக தலைமை அந்த மாதிரியான ஒரு லீடர்ஷிப் தமிழ்நாட்டில் இருந்தால் பெட்டரா இருக்கும்னு பார்க்குறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக முடிச்சுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.